ரைட்டு ஓட சவட்டிருக்கணும்.
அது வந்து
வச்சு சாமி நல்லா போட்டு.
அது ஒழுங்கா நிற்கும்.
முத வளர்த்து மாட்ட போட்டு.
கீழே பார்த்து போகணும். கீழே தான் பார்த்து போகணும். போட்டோம். ரைட் ஆனந்தண்ணே, மெதுவா ஆனந்தண்ணே.
முதலாவது வந்து கொண்டிருப்பது அசோக் சுத்திநத்தம் செல்வ வைஷ்ணவி கல்லூரிலேயே. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சிகரெட் விடுங்க விட்டுறது. சிகரெட் வந்து பேரு அது கொடுக்கவே இல்லையே.
போட்டோம் போட்டோம்.
தர்மலிங்க புதுச்சி நேரமா போட்டு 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 போட்டு. தர்மலிங்க புதுச்சி நேரமா தர்மலிங்க புது சின்னையாபுரம், தர்மலிங்க புது சின்னையாபுரம். போட்டு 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 மைக்குட்டி போட்டு. முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஆப்பனூர் ராஜலிங்கமா. போட்டு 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 விடு, போட்டு விடு, போட்டு போட்டு மைக்குட்டி போட்டு விடு, போட்டு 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 மைக்குட்டி. முதலாவது வந்து கொண்டிருப்பது அசோக் சுத்திநத்தம், அசோக் சுத்திநத்தம் செல்வ வைஷ்ணவி கல்லூருடைய. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புது சின்னையாபுரம் திருமலைக்கு நினைவாக எம் ஜெயராம் புதுவர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வெற்றிவேலாயுத பெருமாள் கருப்பசாமி நீராவி புதுப்பட்டியா.
<laughs>
நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியம்
கொஞ்சம் ஓடிங்க.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய
ஏய் லைவ் போறீங்களா? பைக்கு கிடைக்கும். 4G தான்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஜ்ஜியத்து மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது அசோக் துத்திநத்தம் செல்வ வைஷ்ணவி கல்லூரணி, செல்வ வைஷ்ணவி கல்லூரணி.
நெட்டு 2 GB போட்டேன்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புது சின்னையாபுரம், புது சின்னையாபுரம் பெருமாள் நாயக்கர் நினைவாக எம் ஜெயராம், எம் ஜெயராம் புதூர், எம் ஜெயராம் புதூர். ஓட்டாளி கவனத்துக்கு வலது கண்டுபிடும். ரோட்ல வரும், ரோட்ல போகணும். ஓட்டாளி கவனத்துக்கு ரோட்ல வரும், ரோட்ல போகணும். முதலாவது வந்து கொண்டிருப்பது அசோக் சுத்திநத்தம், அசோக் சுத்திநத்தம் செல்வ வைஷ்ணவி கல்லூரணி, செல்வ வைஷ்ணவி கல்லூரி.
வளையம் வந்துச்சுன்னா கொஞ்சம் அட்வான்ஸாக
ரோட்ல வரும், ரோட்ல போகணும், பார்த்துக்கோங்க. எம் ஜெயராம் புதூர், எம் ஜெயராம் புதூர், எம் ஜெயராம் புதூர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வெற்றி வேலாயுத பெருமாள் துணை கருப்பசாமி நீராவி புதுப்பட்டிய. நான்காவது வந்து கொண்டிருப்பது பிரித்திஷா என்ற மகாலட்சுமி பூசலூர், பிரித்திஷா என்ற மகாலட்சுமி பூசலூர். போட்டு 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 மணிக்கட்டு, போட்டு மணிக்கட்டு.
போட்டு போட்டு போடுவானே போட்டானே. இழுங்கண்ணே இழுங்கண்ணே இழுத்து போங்கண்ணே.
முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
போட்டோம்ண்ணே. போ நகர்த்தி இறக்காதீங்கண்ணே.
ஆப்பனூர் ராஜலிங்கம் போட்டோம், போட்டு போட்டு போட்டு.
போட்டோம்.
பைக் வா, பைக் வா, வா பைக்கு, வா பைக் வா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வீரஜோரமாள் துணை காளியம்மன் துணை தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புது சின்னையாபுரம், புது சின்னையாபுரம்.
ரைட்டு போதும், ரைட்டு போதும், ரைட்டு போதும்ண்ணே.
போட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிப்பட்டி முருகன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அசோக் சுத்திநத்தம் செல்வ வைஷ்ணவி கல்லூரி.
ஆ சரி சரி போய்க்கோங்க. சிக்கிட்டுனா போச்சு இல்லை, பிரிச்சுட்டு வராங்க. ம் ஓரம் கட்டிடுறீங்களா? கட்டுங்க பாப்போம்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய முதலாவது வந்து கொண்டிருப்பது தர்மலிங்கம் புது சின்னையாபுரம் சூர்யா டிராவல், சூர்யா டிராவல்.
ஆ எல்லாத்தையும் எடுத்து
திருமாலாய்க்கர் நினைவாக எம் ஜெயராம் புதூர் முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சின்னைசாமி துணை அழகு வள்ளியம்மன் சுத்திரத்தம் செல்வ
ம், பயந்துட்டேன் நான் அவனை. ஆ ஆ எடுத்துக்கோங்க. ம், இதில் போய் கொஞ்சம் மெதுவா ஓடிங்க. போட்டு போட்டு தள்ளியே போட்டு. போட்டு.
இடம் கிடைக்கும்.
சித்தேசாமி துணை அலைவள்ளியம்மன் துணை அசோக் சிட்டியப்பர் செல்ல வைஷ்ணவி கல்லூரணி ஓட்டி வருகின்ற
ஓடுங்க ஓடுங்க. ம், ரைட்ண்ணே. ஆ சரி.
உங்களுக்கு குளத்துக்கா? ஆ. ஏ, வண்டி எப்படி? ஒரு தட்டில். ஏ ஏ, கொடியை வாங்கப்பா. போதும்.
இல்லைன்னா வந்த மாடு தான்.
அது போற முடியல இல்லை.
ஒரு பக்கமே போகுதுண்ணே. இழுத்தாலே மாடு இதாயிரும், வேகம் கிடைக்காது.
ஆனா வாங்க. வரல வரல, அவ்வளோதான். போட்டு போட்டு நடந்து வரல. இது போய் பிரிச்சுட்டு வர மாட்டேன். போட்டு போட்டு. ஆமாம் சார், நாலு இது சார், நாலு.
இங்கே போட்டு. போட்டு முன்னாடி.
நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
கொஞ்சம் ஓடிக்கோங்க.
கல்லூருடைய ரெண்டு முன்னாடி வண்டிகள் இருக்கிறது. வெற்றிவராந்த பெருமாள் துணை கருப்பசாமி நீராவி புதுப்பட்டி, கருப்பசாமி நீராவி புதுப்பட்டி. மூன்று வண்டிகள் தனியாக, எட்டு வண்டியிலே மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ், புது சின்னையாபுரம், புது சின்னையாபுரம். திருமாநாயக்கர் நினைவாக எம் ஜெயராம் புதூர், எம் ஜெயராம் புதூர். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அழகுவள்ளி அம்மன் துணை அசல் சித்திநத்தம், அசல் சித்திநத்தம் செல்வ வைஷ்ணவி கல்லூருடைய, செல்வ வைஷ்ணவி கல்லூருடைய. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வெற்றிவராத பெருமாள் கருப்பசாமி நீராவி புதுப்பட்டி, கருப்பசாமி நீராவி புதுப்பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதிய குமரசக்கனாவர விஜி.
போடுங்க.
இரண்டாவது மாட்டை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதிய அசோக் சித்திநத்தம் செல்வ வைஷ்ணவி கல்லூருடைய ஓட்டி வருகின்ற சாரதி.
ஆப்பனூர் ராஜலிங்கம் முதல் மாட்டை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிப்பட்டி மலையாள முருகன் தர்மலிங்கம் சூர்யா, தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புது சின்னையாபுரம் திருமலாக்கிய நினைவாக எம் ஜெயராம் புதூர், எம் ஜெயராம் புதூர், புதூர், புதூர். மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக முதலாவதாக வந்து கொண்டிருப்பது. ஓட்டாளியின் கவனத்திற்கு ரோட்லேயே வரணும், ரோட்லேயே வரணும், ரோட்லேயே வரணும், பார்த்துக்கோங்க.
வேண்டாம் வேண்டாம், விட வேண்டாம், விட வேண்டாம். அது
வளைவு ஓட்டாளி கவனத்திற்கு வளைவு வளைவு வளைவு, ஓட்டாளி கவனத்திற்கு வளைவு வளைவு வளைவு, ரோட்லேயே வரணும், பார்த்துக்கோங்க.
போயிரு.
திரும்பி திரும்ப பைக் போய் மாடு தள்ளிட்டு வரும்.
போட்டு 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 போட்டோம் போட்டோம்.
போட்டா போட்டா போட்டுடு போட்டுடு.
இழுத்துக்கோங்க, இழுத்துக்கோங்க.
முதல் வளைவு ஓட்டாளி கவனத்திற்கு வளைவு.
சரி, போட்டு போட்டு போட்டுனேன்.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி வா, வீடியோ வா, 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 வீடியோ வண்டி வா, வீடியோ வண்டி வா, வீடியோ வண்டி வா.
ஆனந்தண்ணா இழுத்துருங்க, இழுத்துருங்க.
முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்துடா. தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புது சின்னையாபுரம், புது சின்னையாபுரம், புது சின்னையாபுரம். திருமலாக்கள் நினைவாக, திருமலாக்கள் நினைவாக எம் ஜெயராம் புதூர், எம் ஜெயராம் புதூர், எம் ஜெயராம் புதூர். ஓட்டி வருகின்ற சாரதி, ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கை வகையான சூர்யா.
என்னண்ணே?
வந்து கொண்டிருப்பது அழகு வள்ளியம்மன் துணை, அழகு வள்ளியம்மன் துணை அசோக் சுத்திரத்தம், அசோக் சுத்திரத்தம்.
வேண்டாம் வேண்டாம்,
செல்வ வைஷ்ணவி கல்லூரணி, செல்வ வைஷ்ணவி கல்லூரணி. முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய, ஆமா, முதலாக வந்து கொண்டிருப்பது தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புது சின்னையாபுரம் திருமலாக நினைவாக எம் ஜெயராம் புதூர், எம் ஜெயராம் புதூர், எம் ஜெயராம் புதூர். இரண்டாக வந்து கொண்டிருப்பது அழகு வள்ளியம்மன் துணை அசோக் சுத்திரத்தம் செல்வ வைஷ்ணவி கல்லூரணி, செல்வ வைஷ்ணவி கல்லூரணி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கருப்பசாமி நீராவி புதுப்பட்டி வெற்றி வேலாயுத பெருமாள் துணை கருப்பசாமி நீராவி புதுப்பட்டி, கருப்பசாமி நீராவி புதுப்பட்டி, நீராவி புதுப்பட்டி.
கொஞ்சம் ஓடிங்களா?
நாளைக்கு வந்து கொண்டிருப்பது தற்சமயம் நோக்கி முதலாவது வந்து கொண்டிருப்பது. கீழக்கல்லூரணியின் அருள்மிகு ஸ்ரீ சண்முகநாதனுடைய கும்பாபிஷேக விழா மற்றும் வைகாசி திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஞ்சிட்டு மாட்டண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது. முதலாவது வந்து கொண்டிருப்பது தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புது சின்னையாபுரம் திருமலாய்க்க நினைவாக எம் ஜெயராம் புதூர், எம் ஜெயராம் புதூர் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிப்பட்டி மதையானை முருகன். இரண்டாவது ஓட்டி கொண்டிருப்பது அழகு வள்ளியம்மன் துணை சித்தேசாமி துணை அசோக் சித்திரத்தம் செல்வ வைஷ்ணவி கல்லூரணி, செல்வ வைஷ்ணவி கல்லூரணி. மூன்றாவது ஓட்டி கொண்டிருப்பது வெற்றி வேலாயுத பெருமாள் துணை, வெற்றி வேலாயுத பெருமாள் துணை கருப்பசாமி நீராவி புதுப்பட்டி, கருப்பசாமி நீராவி புதுப்பட்டி, கருப்பசாமி நீராவி புதுப்பட்டி. இந்த மாட்டுக்காரங்க சைட்ல ஓடி வராதீங்க, பரிசை கெடுத்துறாதீங்க, நல்லா இருப்பீங்க. உங்க மாடு பரிசு தர மாட்டை கெடுத்துறாதீங்க. பாட்டு வாங்கிட்டு போட்டு, பாட்டு வாங்கிட்டு. ஆமா, அவங்கள கொடி தாண்டி நின்னு பாட்டுக்கோ, கொடி தாண்டி நின்னுக்கோ. அவங்கிறவன் இடையில பிடிக்காதீங்க, தயவு செய்து ஓட்டாலே போட்டிருங்க. தற்சமயம் இணைக்கு முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜிய மாட்டடி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக எடுத்து முதலாவதாக வீரஜுரமால் துணை காளியம்மன் துணை தர்மலிங்கம் சூர்யா டிராவல்ஸ் புது சின்னையாபுரம் திருவராய்கள் நினைவாக எம் ஜெயராம் புதூர், எம் ஜெயராம் புதூர் ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிபட்டி மதையானை முருகன். சைட்ல ஓடி வர தம்பி, ஓடி வந்து பரிசு கெடுத்துறாங்க. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அழகு வள்ளியம்மன் துணை, அழகு வள்ளியம்மன் துணை சித்தேசாமி துணை அசோக் சித்திரத்தம் செல்வ வைஷ்ணவி கல்லூரி. பாருங்க பாருங்க பாருங்க,
போடுங்க, போயிருங்கண்ணே.
நம்பர் போடுவா. இரண்டாம் பரிசை தட்டி சென்றது அழகு வள்ளியம்மன் துணை சித்தேசாமி துணை அசோக் சித்திரத்தம் செல்வ வைஷ்ணவி கல்லூரணி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வெற்றி வேலாயுத பெருமாள் துணை கருப்பசாமி நீராவி புதுப்பட்டி, கருப்பசாமி நீராவி புதுப்பட்டி, நீராவி புதுப்பட்டி. அவ இறங்க போய் சாப்பிடுங்க முதல்ல. தமிழ் அன்னை இ வேலாயுதபுரம் அகில சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம், கே துரைசாமிபுரம். ஓட்டி பைக்கோ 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 மாட்டை விட்டு பிடிச்சுக்கோ.
ஏய்.
பந்தயக்கார அரசியல் பெருமக்கள் மாட்டின் உரிமை.